அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினெட்டு, கண் விதுப்பு அழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு. பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்று அவர் காணாது அமைவில கண். பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்று அவர் காணாது அமைவில கண். உள்ளத்தால் விரும்பாமல் உதட்டளவில் விரும்பிப் பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவரை காணாமல் என் கண்கள் தவிக்கின்றதே. உள்ளத்தால் விரும்பாமல் உதட்டளவில் விரும்பிப் பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவரை காணாமல் என் கண்கள் தவிக்கின்றதே. நன்றி, வணக்கம்.